Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு காலைல ஒரு 7 மணிலேருந்து தான் நான் இந்த vlog எடுக்கிறேன். எவ்வளோ நேரம் எடுக்க போகிறேன் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா அக்காவின் சமையலையும் எடுப்பாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து மணி வந்து 7:10 ஆயிடுச்சு. யார் என்ன அப்படின்னா, சரண் வந்து இன்றைக்கி வந்து வரான் இல்லையா, என்னோட தம்பி. ஒரு வருஷம் கழிச்சு அவன் வந்து வரப்போகிறான். அதனால் அவனை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் போகிறோம், கூட்டிகிட்டு வரலான்ட்டு. போன தடவை வரும்போது பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக வந்துட்டான், அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த தடவை வரும்போது வந்து எங்களை வந்து கூப்பிடுறதுக்காக வர சொல்லியிருக்கான். அதனால் நாங்கள் எல்லாருமே காலைல போனோம். ஏன்னா இங்கே 9லேருந்து 9:15க்குள்ளே ஆட்டோ வர சொல்லியிருக்கோம். அப்போ தான் நாங்கள் வந்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல எழுந்திரிச்சு சீக்கிரம் வேலையை பார்த்துடலான்னு பார்த்தா நைட்டு ஒரு படம் ஓடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்து படுத்துட்டோம். 1 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கே. சரின்னு திரும்பி எப்படி நம்ம வந்து அசதியில் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஏன்னா தம்பிக்கு அது இல்லாமல் வந்து 1.5 வயசு ஊசி போட்டேன்னா, அதனால 2 நாளாக ரொம்ப அது யார்கிட்டயும் போகல. கால் கொஞ்சம் வீங்கிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி வச்சு விடவும் தான் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கான். அதோட அது ப்ளஸ் காய்ச்சலையும் வந்துருச்சா, அதனால் சரியானபடி ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. நேற்றுலேருந்து தான் எல்லாத்துக்கூடயும் வந்து கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவரோட வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இன்னைக்கு காலைல 7 மணிக்கு அலாரம் வச்சேன். அலாரம் அடித்ததுலேருந்து தூங்கி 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 விழுந்து காலைல 7:10 ஆயிடுச்சு போல். இப்போ தான் வந்து சரி என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். வாங்க அப்படியே போகலாம். தண்ணி வேறு 8:30 மணிக்கு தான் வரும். நம்ம இருக்க தண்ணியை வச்சு வேலை பார்த்துட்டோம்னா தண்ணி வந்தோடனே பிடிச்சி வச்சுட்டு போயிடலாம். நல்ல குளிர், ஏன்னா மழை வந்து வந்ததுனால நல்ல குளிர். ஒரு வாரமாகவே நைட்டில் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது காற்று. ஜெய்க்குட்டி வந்து தூங்குறாரு. இது அவரோட தலைவாணி, இவங்க அப்பா. இப்போ வந்து ஜெய்க்குட்டிக்கு இந்த ஊஞ்சல் போட்டு ஆட்டுறோம். அது என்னன்னா ஜாலியாக விளாட்றாரு. எப்போவுமே நம்மளோட குட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். திரும்பி நைட்டில் ஏதோ மழை பேஞ்சிருக்கும் போல், தெரியவே இல்லை. சூப்பராக இருக்குது மேகம். இதில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது நல்லா நல்லா குளிர்ச்சியாக இருக்குது வெளியே வரும்போது. இதை வந்து கூட்டி விட்றேன்.
ஃபுல்லாக எல்லாத்தையும் கழுவி விட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு போய் உக்காந்தேன். மழை வந்து தூர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு போட்டாலும் இப்போ திரும்பி கோலம் அலைஞ்சிடுமா, அதனால் சரின்னு சொல்லிட்டு தான் நான் கோலம் போடலை. தூறுறது தெரியல, தட்டில் விழுவுதான்னு பார்ப்போமா. எப்படி காட்டுறதுன்னு தெரில. ஆனால் சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பாத்திரம் விளக்குற வேலை இருக்குது, அதை போய் பார்க்கலாம். நான் இங்கே வாசல் கழுவிட்டு வர்றதுக்குள்ள அவங்க அப்பா ஏஞ்சி போயிட்டாங்க, பாத்ரூம் போயிட்டார். இனிமேல் அவர் வர்றதுக்குள்ள நம்ம டீ போட்டுடலாம். ஜெய்க்குட்டி இப்போ தான் திரும்பி படுத்திருக்காரு, பார்ப்போம். பாத்திரம் அப்புறம் நேற்று காலையிலேருந்து வேலை சேவ் பண்ணது எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா மாமாவுக்கும் முடியாதனால மாமா முடிஞ்சுன்னா அவங்க விளக்கிடுவாங்க. அவருக்கும் இன்னும் உடம்பு செட் ஆகலை, காய்ச்சல் சளினால சேர்த்துட்டு விளக்கிக்கலான்ட்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட் இந்த வேலையை தான் பார்க்க போகிறேன். பேரல் தண்ணி வச்சு. ஜெய் சரி பாய், சரி நான் போகிறேன்.
899 ரூபா தானே சாதனா?
ம்
899 ரூபா தானே?
ம் இதாப்பா சரண் வந்துட்டான். இங்கிட்டு பாரு சரணு. ஏய் சாப்பாடு வந்து போட போகிறேன். இன்னும் வந்து அடுப்பு துடைக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
9,000 ரூபா ஆகுது.
நேற்று மதியம் வந்து நான் வந்து கொத்து கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். சூப்பராக இருந்துச்சு.
9,000 ரூபா, 899 ரூபா ஒரு நாளைக்கு.
முழு கத்திரிக்காய் போட்டு அப்படியே புளிக்குழம்பு வச்சேன். சரி காலைல சீக்கிரமாக போகிறோன்னு பழைய சாதம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து சாப்பாடு. இது வந்து எங்கள் 3 பேர்த்துக்கும், எங்கள் பெரியப்பாவுக்கு, எனக்கு, மாமாவுக்கு. சாப்பாடு நைட் வடிச்சிட்டு அப்படியே தூக்கி நான் வந்து அப்படியே வடித்ததை வந்து எடுத்து வச்சுட்டேன் நான். பெரியப்பா சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதை இப்போ வந்து அவருக்கு பழைய சாதம் போட்டு கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு வந்து இது ஜெய், இது வந்து ஜெய்க்கு. இது வந்து காய்கறிகள் எல்லாம் வேக போட்டு வச்சு, இதில் கலர் டம்மியாக தெரியுது.
ஜெய் இங்க பாரு, ஹாய் சொல்லு. நாங்க வந்து வேக வேகமா கிளம்பிட்டோம். வேலையை முடிச்சுட்டு சரி வீடியோ எடுக்கலான் இருந்தோம். மணி வீட்லயே 9:30 ஆயிடுச்சு. அதனால கடகடன்னு கிளம்பி நாங்க வந்து வந்துட்டோம். நாங்க வந்து தம்பி ஆட்டோல போயிட்டு இருக்கோம். அங்கிட்டு அம்மாவும் பிரியங்காவும் ஆனந்தம் ஆட்டோல போயிட்டாங்க. ஏன்னா வரும்போது சரண் வருவான், அதனால இடம் வேணுன்றதுக்காக அவங்க அந்த ஆட்டோல போயிட்டாங்க. நாங்க இங்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
காலையில் நான் கோலம் போட எந்திரிக்கும் போது மழை தூருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மழையே இல்லை. இதுதான் பால் பண்ணை. பால் பண்ணை எப்போவுமே காலையில் ரஷ்ஷாக தான் இருக்கும். இருந்தாலும் சிக்னல் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், ஏர்போர்ட் வர போகுது. சிரிக்காம கூட பாக்குறான் பாரு. சிரி ஜெய், சிரி. ஈ.
சரிடா, இங்க ஈ காட்டு. ஏ ஏ.
எப்போ எவ்வளவுதான் சிரிக்காம இங்க இரு, கண்ணே சிமிட்டாம பாக்குறான் பாரு. ஜெய், ஏன் பரமேஸ்வரமாச்சி மூஞ்சி எப்படி இருக்கியா? பௌ பௌ சொல்லு.
முன்னெல்லாம் விட மாட்டாங்க ஆட்டோ, இப்போ வந்து ஆட்டோ விடுறாங்களாம். முன்னெல்லாம் அங்கேயே இறக்கி விட்ரு, இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். இந்த அந்த இதுக்கிட்டே வந்து இறக்கி விட்ருவாங்க. அதுக்கு அங்கிட்ட உள்ள ஆட்டோ அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சித்தி வரப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேருந்து நடந்து வந்தோம். இந்த தடவை என்னமோ உள்ளே விடுறாங்களாம். அம்மா உள்ளே போயிட்டு சொன்னாங்க. அனுமதி இல்லையா?
இதோட நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டாங்கன்னா நிறுத்திட்டே நாங்கள் போயிட்டு அங்கே போக அளவு இல்லையா அந்த.
எவ்வளோ கும்பல். பிரியங்கா வந்து இந்த அவங்க நிற்கிறா, என்னை பார்த்துட்டா. அங்கனே கட் பண்ணிட்டேன் வீடியோவை. பிரியங்கா வந்து கட் பண்ணிட்டேன்.
வாடி சாமி, மாமா வரானா? சரண் மாமா வரான்டி, வா சரண் மாமா பார்க்கலாம்.
ம்
ஏய் சரண் மாமா தூக்கலாம்.
அங்கே வந்து அம்மா
சரண் மாமாட்ட போலாமா? ஏய் வரலையா? அம்மாச்சிட்ட வரலையாடி? என்னடா வில்லன் மாதிரியே பாக்குற?
சிரிக்கவே மாட்றான் பிரியங்கா.
ஏய் மாமா வரானா?
அதான் சரணு,
ஏய் மாமா, சரண் மாமா பார்க்கலாமா? நீ எப்போதும் போட்டாவே பார்த்துட்டு சொல்லிட்டு போயிரு.
இதுக்காக நைட்ல இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் சரண் மாமான்னு சொல்லு.
வந்துட போறான். கருப்பு சட்டை, நீ கருப்பு சட்டையா?
கருப்பு சட்டையா?
ஏய் கேமரால கேஷடா.
இல்ல கேஷ்.
சனா கலரா தான் சார் தெரியுற, நான் தான் கருப்பா தெரியுறேன்.
பிரியங்கா வீடியோல நேர்ல தெரியும் போது கூட ஏதோ பாக்குற மாதிரி தெரிஞ்சு, இப்படி போட்டோல தெரிஞ்சா கருப்பா தெரியும். இங்கிட்டு வந்து நில்லு. இங்கிட்டு வந்து போயிட்டா.
நோர்மா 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 ரஞ்சிதமா. ஐய் அவன் கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் சாதனாவோட கொஞ்சம் கலர் கம்மி தான்.
சரி அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது வந்து அக்காவின் சமையலில் வரும்.
நீ கேஷலா? இங்க பாரு
பாய் சொல்லுங்க. விசாகன்
ஆரம்பமா
இங்க அம்மா.
அம்மா நான் இந்த பக்கம்.